ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு அரோகரா, மன்னிக்கணும், திராவிட மாடலுக்கு அரோகரா, பெரியாருக்கு கோவிந்தா கோவிந்தா. இது இப்போ நவீன மாடல் அப்படி எடுத்துக்கலாம். இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு, பழனி முருகனுக்காக வேண்டி முத்தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு இன்று தொடங்கி இருக்கிறது. 2 லட்சம் பேர் வந்து இதில் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்து ஆன்மீக பெரியோர்கள், இந்த விஐபின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறப்பாக நடக்கட்டும், இல்லைன்னு சொல்ல வரல. இது எல்லோருக்குமான மண். முதலமைச்சர் இது விஷயமாக அறிக்கையை வந்து வாழ்த்தி ஒரு இது கொடுத்திருக்கிறாரு. எல்லோருக்குமான இது அரசு, இங்கே இந்த பாகுபாடுலாம் இல்லை அப்படின்னு ஒரு வாழ்த்து அதை சொல்கிறப்ப, அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய அம்மா, அது முன்னாள் ஆளுநர் தமிழிசை அம்மா அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாங்க, ஓட்டு அரசியலுக்காக இது வந்து இப்போ நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாதம். நீங்கள் இப்போ இந்த மாதிரிலாம் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி இங்கே இந்துத்துவாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்து மக்களுக்கு சார்பாக இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் சேர்ந்து இப்போ வந்து பறி போயிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டி போட்டு இதெல்லாம் நடத்துறீங்கன்னு ஏற்கனவே ஒரு விமர்சனம் பாஜக தரப்பில் வந்து வைக்கிறது. அதற்கு முன்பாக இந்த பழனி முருகன் அப்படின்ற அந்த அரசியல் தமிழ்நாட்டில் எப்போ வருதுனாக்கா, naam tamilar கட்சியினுடைய ஆன்மீக பிரிவு, இதை வந்து மெய்யியல் பிரிவு, அதை வந்து எடுத்துக்கிட்டு வந்து செய்கிறாங்க. முருகன் என்றது இந்த மண்ணுக்குண்டான இறைவன், கடவுள், எங்களுடைய முப்பாட்டன், அதை எடுத்துன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் அவங்க முன்னெடுத்தாங்க. வேல் வந்து கையில் எடுத்துகிட்டு இருந்தார் Seeman. பச்சை துண்டை போட்டு அவங்க எல்லாமே பாத யாத்திரை அது இதுன்னு ஒரு பெரிய அளவில் இது வந்து இந்த மண் சார்ந்த இறைவன், முன்னோடி, மூத்தவன், முப்பாட்டன் அப்படிலாம் சொல்லி பேசின உடனே அந்த காலகட்டத்தில் ஆஹா இது என்ன ஒரு பெரிய செக்டார் அப்படியே பிரிஞ்சு naam tamilar பக்கம் போயிடுமோன்னு தூக்குடா அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தூக்குறாங்க. ஏன் அப்படின்னு ஒரு காரணம் பின்னாடி நான் சொல்ல வரேன். உடனே முதலமைச்சர் அவர்களும் தேர்தலை ஒட்டி வேலு வந்து தூக்குறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சிக்கு வந்த உடனே திரும்ப திரும்ப இந்த விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. இது வந்து திராவிட அரசு, இந்துத்துவாவுக்கு எதிரான அரசு, இந்து மக்களுக்கு எதிரான அரசு அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி ஓயாமல் பேசிக்கிட்டு இருக்குது. அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து 90% இந்துக்கள் இங்கே இருக்கிறாங்க, நாங்கள் இந்துக்களுக்கு வந்து ஒன்றும் பகையாளிகள் இல்லை அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் தமிழிசை மேடம் அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, இதே சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய மாநாடு, கிறிஸ்துவமோ அல்லது முஸ்லீமோ நடத்தக்கூடிய மாநாடு, இந்த மாதிரியான நிகழ்ச்சி என்றால் உடனடியாக முதலமைச்சர் Stalin அவர்கள் அங்கே ஓடி வாழ்த்து நேரில் வந்து சொல்லியிருப்பார்.
இல்லைன்னா நிழல் முதல்வராக இருக்கக்கூடியது நம்ம சொல்லலை, மதிப்புக்குரிய முன்னாள் ஆளுநர் பாஜகனுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய தமிழிசை மேடம் சொல்கிறாங்க, Udhayanithi யாவது போய் அங்கே வந்து கலந்துக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் இந்துக்கள் அப்படின்றப்ப இங்கே வந்து தூரத்தில் இருந்து வாழ்த்து சொல்கிறதோட நிறுத்திக்கிறார் ஒரு முதலமைச்சர். இதில் வந்து ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது அப்படின்ட்டு ஒரு அரசியல் இதுக்குள்ளே போகுது. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தொடர்ச்சியாக வந்து திராவிட தொடக்கத்திலிருந்தே பெரியாரிலிருந்து மாறுபட்டு அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அது யார் இது அடிக்கடி சொல்கிறாங்க. இப்போ சுபவீர பாண்டியன்ட்ட கருத்து கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, பெரியார் அவர்களையே இந்துவை மதித்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களை சந்திக்கும் போது அந்த பண்பாடெல்லாம் இருந்திருக்கிறது, அதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறது. இப்போ சொல்ல வர்றது வந்து இந்த அரசு வந்து எல்லோருக்குமான அரசு, திமுக தொடக்கத்திலிருந்து அரசியல் குழப்பம்லாம் ஒன்றும் இல்லை, தெளிவாக தான் வந்து இருக்கிறார்கள். மக்களுக்கான அரசியல் என்பது வேறு, எல்லா மதத்திற்குமான அரசியல் வேறு, திராவிட மாடல் கொள்கை வந்து வேறு, அதில் தெளிவாக பயணிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது எல்லா இப்படின்னு வந்து நிறைய வந்து சப்பக்கட்டு கட்டி ஐயா வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, 5 முறை முதலமைச்சராக 5 முறை இருந்தார், அதிகமாக இருந்தார், இப்படிலாம் நீங்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பெரியாரை வந்து எங்களுடைய முன்னத்தி ஏறு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் பெரியார் வந்து இங்கே எப்படி பேய் காற்று கருப்புலாம் வருதுன்னா ஒரு தாயத்தை கட்டிக்குவாங்க, கையிலையோ கழுத்துலையோ கட்டிக்கிட்டாக்கா இந்த பேய் காற்று கருப்புலாம் வராதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் அரசியல் எதிர்ப்பு இப்படிலாம் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு தாயத்தை மாதிரி கட்டிட்டு இருக்கிறது பெரியார், அப்படிதான் அது அர்த்தம். அது எதுக்கு எடுத்தாலும் பெரியார் கொண்டு வந்து முன்ன நிறுத்துகிற நீங்கள் என்ன கொள்கை தெளிவில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆன்மீகம் வேறு அரசு வேறு, எல்லாத்துக்குமாக நாங்கள் ஒன்றா இருக்கணும். அப்போ பெரியார் கொள்கையை நீங்கள் எப்படி முன்னாடி கொண்டு போய் யார்கிட்ட பேசி யார்கிட்ட செய்ய போகிறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏற்கனவே ஆசிரியர் வீரமணி அவங்களுடைய அடுக்கலையிலிருந்து, அடுக்கலைன்னு சொல்லிட்டுன்னா அவங்களுடைய பாசறையிலிருந்து, அது கூட சொல்லக்கூடாது, அவங்களுடைய என்ன சொல்கிறது முற்போக்கு களத்திலிருந்து பகுத்தறிவு கழகத்திலிருந்து வெளியிட்ட ஒரு புத்தகம் இந்துத்துவாவில் கலந்த திமுக அப்படின்னு ஏற்கனவே வெளியிட்டுட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இன்னைக்கு வந்து இந்துத்துவாவாக மாறி கலந்து நிற்கிறது என்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அந்த அம்மா கூட இவங்க கூட்டணியாக இருந்தபோது திமுக மீது இவ்வளவு விமர்சனங்களை வச்சு எழுதுனது இன்னைக்கு அப்படியே பொருந்துகிறது. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, நீங்கள் வந்துட்டு கலைஞருடைய முதல்ல படத்திறப்பு அப்படின்னு சொல்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்தையே தான் வரணும் அப்படின்னு கூப்பிடுறீங்க. அப்போ உங்கள் ஏற்கனவே உங்கள் சர்க்கிள் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய எந்த தலைவரையும் கூப்பிடல, இந்தியாவுக்கு முதன்மையாக வச்சுக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்த congress வந்து கூப்பிடல, ராம்நாத் கோவிந்தையே வரணும்னு அப்படின்னு. அப்புறம் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவருடைய அந்த ஓமந்தூரார் மாளிகைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல அந்த வளாகத்தில் கருணாநிதி அவர்களுடைய அந்த சிலையை திறக்கும்போது ராம்நாத் கோவிந்த மாதிரி தான் வரணும்னு முன்னாடி சொன்ன மாதிரி சிலையை திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெங்கையா நாயுடுவே தான் வரணும், வேற யாரும் வரக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியில் அவர் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர், அவரே தான் வரணும்னு அவரை கூப்பிட்டீங்க. இப்போ கருணாநிதி அவர்களுடைய நாணயம், நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ராஜ்நாத் சிங்கையே தான் வரணும், மத்திய அமைச்சராக பாஜகவுடைய இருக்கிறதுலையே நல்லவர், கெட்ட கட்சியில் ஒரு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங்கையே தான் வரணும் அப்படின்னு இப்போ கூப்பிடுறீங்க. இது எந்த இதை காட்டுது? நீங்கள் வந்து பாஜகவினுடைய மடியில் இருக்க, மடியில் தவழ, மடியில் உருள நீங்கள் திட்டமிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்றது எடுத்துக்கலாமா, எடுத்துக்க கூடாதா? உங்கள் பக்கத்தில் இவ்வளோ பெரிய கடவுள் மறுப்பாளர்கள் ஒருத்தரையாவது கூப்பிட்டு நீங்கள் படத்தை திறக்கிறது, சிலையை திறக்கிறது, நாணயம் வெளியிடுவது, உங்களுடைய முன்னத்தி ஏறாக இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியவர் ஐயா வீரமணியை கூப்பிட்டு இருந்தால் அந்த தகுதி இல்லையே அவருக்கு, ஏன் அவரை கூப்பிடக்கூடாது? அப்போ நீங்கள் அவரை புறக்கணிக்கிறீங்க. பெரியார் என்ற நேரத்தில் இப்போ சொல்லிக்கிட்டு அவர் கூட வச்சுக்கிட்டு அரசியல் செய்தால் அது நல்லா இருக்காது. சும்மா பிறந்த நாள் இறந்த நாளுன்றப்ப அவர் மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவர் கூட போய் நின்றுக்குவோம், மற்ற நாள்லாம் அவரை தூக்கி ஓரம் வச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஐயா அவர்களுக்கு, வீரமணி ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்ன தகுதி இல்லை? ஏன் அவரை வச்சு நீங்கள் கலைஞர் இதை வந்து இது செய்யக்கூடாது சொல்லுங்கள் நீங்கள். அப்போ உங்களுக்கு படத்தை திறக்கணுன்னாக்கா உங்களுக்கு ராம்நாத் கோவிந்தே தான் வேணும். சிலையை திறக்கணுன்னாலும் அப்பா சிலையை திறக்கணுன்னாலும் உங்களுக்கு வெங்கையா நாயுடே தான் வேணும். அப்பாவோட நாணயத்தை வெளியிடணுன்னாலும் உங்களுக்கு ராஜ்நாத் சிங்கே தான். எல்லாம் பாஜகவினுடைய வட்டத்தில் இருந்தே தான் உங்களுக்கு வேணும். நீங்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது. இப்போ என்ன விஷயம்னா, முருகருக்காக நீங்கள் நடத்தக்கூடிய இந்த விழா வந்து இந்துத்துவாவுக்கு நாங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறோம் பாருங்க, நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கையில் நாங்களும் சேர்ந்து உங்களோடு சேர்ந்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அணுக்கமாக இருப்பதற்குத்தான் இந்த முருகர், முத்தமிழ் முருகருக்கு முத்தமிழ் அறிஞர்னு சொல்கிற மாதிரி முத்தமிழ் முருகர் அப்படின்னு சொல்கிறதுக்கு விழா நடத்துறீங்க. என்ன கேள்வினா, 5 முறை இங்கே முதலமைச்சராக இருந்து விட்டார். அவருக்கு தெரியாத, அவர் இப்போதெல்லாம் நடத்தாத நீங்கள் இப்பொழுது நடத்த வேண்டிய காரணம் என்ன? இல்லைன்னா கலைஞர் கொள்கை வந்து வேற, என்னுடைய கொள்கை வேற அப்படின்னு ஐயா Stalin பயணிக்க தொடங்கிட்டாரா? தெளிவாக சொல்லணும். அவங்க திராவிடம் தான் இங்கே நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு, திராவிட மாடல் தான் நீங்கள் வந்து இத்தனை முறை இருந்திருக்கீங்க. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் இப்படி ஒரு அவதாரம் நீங்கள் எடுக்கவே இல்லையே, ஏன் எடுக்கலை? வாஜ்பாய் கூட கூட்டணியில் இருந்தப்போ கூட இப்போ இல்லை, கலைஞர் மறைந்து விட்டார், அதற்காக இப்போது நாணயம், சிலை, படம் அப்படின்னா வருது. உங்கள் தரப்பில் யாருமே இல்லையா? முன்னோர்கள் பெரிய மதிக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே இல்லையா? congress கூட்டணியில் யாருமே இல்லையா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அதுக்கு தகுதியான பெரியவர்கள் ஒருத்தர் கூட இல்லையா? ராம்நாத் கோவிந்த், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங்கு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு.
எல்லாம் இப்படி தானே நீங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப இங்கே வருதா இல்லையா? இப்போ முருகர் விழா இப்போ நடத்துகிறீங்க, நூற்றாண்டு இதை ஒட்டி இப்போ நீங்கள் அதே மாதிரி பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி முருகனுக்கு நடத்துகிறீங்க. இந்துத்துவாவுக்கு நாங்கள் இணையானவர்கள், ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் காட்டுறதா எடுத்துக்கலாமா இப்போ? இல்லைன்னா தமிழிசை மேடம் சொல்கிற மாதிரி ஓட்டு அரசியலுக்காக அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதை சொல்லித்தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சி அது பிடிக்க பார்க்கிறது, இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி, திராவிட மாடல் வந்து அதுக்கு எதிரானதுன்னு சொல்லி. சமீபத்தில் வந்து கூட பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து திராவிடத்தை வந்து அது எப்படிப்பட்டது, ஒரு பிரிவினைவாத இது அப்படின்லாம் பேசியிருந்தார். அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் தேநீர் விருந்தை உட்காந்து சாப்பிட்டுட்டு வரீங்க. கோபம் வந்திருக்க, யாரை பார்த்து பிரிவினைவாதிகள் அப்படின்னு நீங்கள் கொதிச்சிருக்கணுமா இல்லையா? சுதந்திரத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து சீன போர் வந்திருந்த போது நாட்டின் நலன் கருதி நாங்கள் திராவிட நாடு கொள்கையை கைவிட்டவர்கள், எங்களை பார்த்து நீங்கள் திராவிடம் வந்து ஒரு பிரிவினை அப்படின்னு பேசலாமான்னு கொதிச்சிருக்கணுமா? யாராவது ஒருத்தர் பேசியிருக்கீங்களா? அப்படியே கமுக்கமாக பதுங்கிட்டீங்களே எல்லாருமே. டீ பார்ட்டியில் போய் உட்காந்துட்டு வந்து அதை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, எப்படி? இது ஒரு விமர்சனமாகத்தான் உங்கள் மீது வருகிறது. நீங்கள் செய்வது எல்லாமே எப்படி இருக்குன்னா சந்தர்ப்பவாத அரசியல். இல்லை இந்த கொள்கை அந்த கொள்கை இதெல்லாம் இல்லை, பெரியார்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் உங்களுடைய இருக்கு, உங்கள் தரப்பு ஒரு நியாயமாக இருக்கிறது. எவ்வளவு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இத்தனை ஆயிரம் கோயில்களுக்கு வந்து நாங்கள் தான் சோழ பேரரசு வந்து இருந்த காலகட்டத்தில் இந்துத்துவா தழை துவங்கியது அப்படின்னு சில பேர் விமர்சிப்பாங்க. அதோட விஜயநகர பேரரசு வந்த உடனே இன்னும் சமஸ்கிருதமும் இந்துத்துவாவும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கோலோச்சியது, அவர்கள் அந்த விஜயநகர பேரரசுகள் தூக்கி தூக்கி விட்டது அப்படின்வாங்க. இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட மாடல் அரசு தான் இந்துத்துவாயை வந்து மிகப்பெரிய அளவில் தூக்கி ஓஹோன்னு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் சொல்லலை, அதை அமைச்சர் சொல்கிறார். நாங்கள் வந்தபோது அதிகப்படியாக கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறோம், இத்தனை கோயில்கள் இது வேற எங்கேயுமே நடந்ததில்லை, நாங்கள் அந்த அளவுக்கு செய்தோம். நாங்கள் வந்த பிற்பாடு பல காலங்களாக இருந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்களில் 6000க்கும் மேற்பட்ட நிலங்களை மீட்டு கொடுத்திருக்கிறோம். நாங்கள் வந்த பிறகு இந்த கோயில் திருடு போன சிலைகள் எல்லாம் எவ்வளவு மீட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வந்த பிறகு இந்த கோயில் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கோலோச்சி இருக்கிற எவ்வளவு நிகழ்ச்சிகள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். நாங்கள் வந்த பிறகுதான் முருகனுக்கு முதன் முதலாக முத்தமிழ் முருகன் அப்படின்னு ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தணும் சொல்லிக்கிட்டு நீங்கள் ஓட்டு கேட்கணும். ஓட்டு அரசியல் இதுதான் தமிழிசை அவர்கள் சொல்கிறார்கள். ஓட்டு அரசியல் என்றால் உங்கள் கொள்கை என்ன? நீங்கள் ஒன்றே குலம் ஒரு தேவன் அப்படின்னு அண்ணா சொல்லிட்டு பெரியார்லேருந்து வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கம் சொல்கிறீங்க. யார் அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன்? இத்தனை சாதிகளை இன்னைக்கு நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க, ஒழிக்க முடியாமல் சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறீங்க, சாதி பார்த்து தகுதியான இதை பார்த்து நீங்கள் பதவிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஒன்றே குலம்னா எந்த குலம்? ஒன்றே தேவன் அப்படின்னா எந்த தேவன்? இஸ்லாமியம் இருக்குது, கிறித்துவம் இருக்கிறது, இந்துக்களில் பல கடவுள்கள் இருக்கிறது, பல மார்க்கங்கள் இருக்குது, சைவம் இருக்குது, வைணவம் இருக்குது. எந்த குலத்தை சொல்கிறீங்க? எந்த கோயிலை சொல்கிறீங்க நீங்கள்? அதில் தெளிவு இருக்குதான்னா அதுவும் கிடையாது. எல்லோரும் ஒன்று அப்படின்னா எந்த இறைவன்?
அப்போ நீங்கள் அந்த பக்கத்தில் என்னாக்கா போயிட்டு தமிழிசை மேடம் சொல்கிற மாதிரி கிறித்துவர்கள் இஸ்லாமியர்கள் நிகழ்ச்சினா உடனே போய் கலந்துக்கிறீங்க, இல்லைன்னா முடியலன்னா துணை நிழல் முதலமைச்சரை கூட நீங்கள் அனுப்பிடுறதா சொல்கிறாங்க அந்த அம்மா. இப்போ முருகனுக்கு அப்படி அனுப்பலை. ஆனால் உங்களுக்கு பெரியார் என்ற ஒரு பக்கம் பிடிப்பு இருக்குது, திராவிட மாடல் இந்த பக்கம் சாஞ்சிட்டுனா இதுவும் போயிடுன்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஹம்பக்கு உங்ககிட்ட. நீங்கள் எப்போ பாரு இந்துத்துவாவுக்கு ஆதரவாகவே இருந்துட்டு இருக்கிறீங்க, தொடக்கத்திலிருந்தே இருந்துட்டு இருக்கிறீங்க. வாஜ்பாய் அரசு ஆதரிக்கும் போது இது ஒரு நல்ல கட்சி, நல்ல கட்சியில் ஒரு கெட்ட கட்சியில் ஒரு நல்ல மனிதர் அப்படின்றீங்க. அப்புறம் பார்த்தாக்கா RSS வந்து ஒரு புனிதமான ஒரு இது சமூக சேவை செய்யக்கூடியது தான், அதன் மீது ஒரு தவறான பிரச்சாரம் வந்திருக்கிறது, இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து அதை உடைக்க வேண்டும் சொல்லிட்டு நீங்கள் முரசொலியில் எழுதிருந்து நீங்கள் தான். எங்கே எல்லாமே சமரசம் உலாவும் இடம் பாரதிய ஜனதா கட்சியோடு. உங்களுக்கு congress மேலே வர மாதிரி தெரிஞ்சதுன்னா பட்னி இதை அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் congress மடியில் உட்காந்துட்டு அதிகாரத்துக்குள்ளே பேசிட்டு சொக்கத்தங்கம் சோனியா வருகை எல்லா நிகழ்ச்சிக்கும் அங்கே கூப்பிடுறது. இப்போ எல்லா நிகழ்ச்சிக்கும் நீங்கள் கூப்பிட்டுருக்கணுமா இல்லையாங்க? கருணாநிதி அவர்களுக்கும் ராஜீவ் காந்தி இந்திரா காந்தி குடும்பத்தின் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு உறவு இருந்தது அவரே தான் சொல்கிறாரு. வீழ்த்தப்பட்ட congress கட்சியை இந்த மண்ணில் வந்து தோல் மேலே தூக்கி சுமந்து வளர்த்ததே கருணாநிதி அவர்கள் தான் எனும்போது அந்த congress குடும்பத்திலிருந்து நீங்கள் யாரை வந்து அழைச்சிக்கிட்டு வந்தீங்க? யாரை வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்துனீங்க? இப்போ இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மட்டுமே நீங்கள் ஆட்களை தேர்வு செய்கிறீங்க? காங்கிரஸ்லேருந்து யாரையுமே அழைக்கிறது இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி வந்து முரண்பட்டுருமா, கோவிச்சுக்குமா, கோபப்பட்டுடுமா? என்னன்னா உங்களுக்கு சமரசம் செய்ய வேண்டிய காலம். கூட்டணி வைத்து சமரசம் செய்வது வேறு, அவர்கள் கொள்கையோடு உரசி ஒன்றாக கலந்து கொள்வது வேறு. இதுதான் விஷயம். இப்போ கூட்டணி வச்சிங்கன்னா 12% மேலே இருக்கிற சிறுபான்மையினருடைய ஓட்டு மொத்தமாக போயிடும். அந்த பக்கம் அது இல்லாமல் நாங்கள் எதிர்க்கிற மாதிரி ஒரே ஒரு இது நாங்கள் மட்டுமே தான் இன்னைக்கு எதிர்த்து கொண்டிருக்கிறோம் சொல்லிக்கிட்டே இந்த பக்கம் பாஜகவினுடைய எல்லா நிறத்தையும் தான் மேலே பூசிக்கிறது, தான் மேலே அப்படியே ஊற்றிக்கிறது, தான் மேலே அப்படியே கலந்துடுறது. இது இல்லை இல்லை நாங்கள் இன்னும் பெரியாரிசம் தான், நாங்கள் இன்னும் திராவிட மாடல் தான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் திண்ணைகளை ஒட்டு திண்ணை வாசிகளை வச்சுட்டு வாசிக்க வச்சிடுறது. இப்படி தான் போயிட்டுருக்குது. ஒரு பக்கம் ஒப்பியத்துக்கிட்டு ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம, யார் என்ன கேட்க போகிறது அப்படின்னு. எனவே இந்த முருகன், முத்தமிழ் முருகனுக்கான இந்த மாநாடு என்பது ஒரு ஓட்டு அரசியல் இந்துத்துவாவுக்கு ஆதரவாக ஒரு சிக்னல், அனுசரணை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். கருணாநிதி இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு போனார், பெரியார் கொள்கையை பேசினார், அனுசரணையாக பாஜக கூட இருந்தார். அவர்லாம் கூட இந்த பசுமாட்டுக்கு கோ பசுவா கோ மடத்தை வந்து எங்கேயுமே திறக்கலை. அதுக்கு வந்து விழுந்து விழுந்து RSS செயல்படுத்துகிற திட்டங்களில் ஒரு பகுதியெல்லாம் நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து திராவிடத்தை இப்போ தூக்கி பிடிச்சிருக்கீங்க? ஏதாவது ஒன்றும் இல்லை. இந்த 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, செய்வது முழுக்க முழுக்க இந்துத்துவாவினுடைய அடுத்த ஒரு கரங்களாக நீங்கள் இருந்து இங்கே செய்துக்கிட்டு இருக்கீங்க.
அப்போ அது வந்து கேட்டேன், இது எல்லா மக்களுக்குமானது எதுனா, அப்போ நீ ஓட்டு கேட்கும்போது இப்படி எல்லா மக்களுக்குமானதுன்னு எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? என்னன்னா முழுக்க முழுக்க இந்துக்களுடைய ஓட்டு சூறையாடப்படுகிறது, அதன் பேரில் திராவிட கட்சி முடக்கப்படும், அது விட்டுறக்கூடாது, உடனே அதை தூக்கிக்குங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டம். முழுக்க முழுக்க எதுவாக வருதோ அந்த ஆயுதத்தை தான் பிடுங்கி தான் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று நிறம் மாறிக்கிட்டே போகிறீங்க. இவ்வளோ புகழ் பாடக்கூடிய நீங்கள் இந்த இந்துத்துவாவுக்கு இப்படிலாம் நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம், அந்த மரத்து நிலத்தெல்லாம் மீட்கிறோம், அந்த இதுக்கெல்லாம் இப்படி வந்து புத்துணர்ச்சி வீட்டுன்றப்ப உன் கூடவே இருக்கக்கூடிய தோழர் thirumavalavan எப்பயோ சொல்லிட்டு இருந்த அந்த கோரிக்கை, பஞ்சமி நிலம் மீட்பு 12 லட்சம் ஏக்கரில் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன், ஒரு பகுதி இல்லை ஒரு ஏக்கர் கூட நீங்கள் இன்னும் மீட்டு கொடுக்க முடியலையே உங்களால், ஏன் முடியல? கேள்வி வருதா இல்லையா? அப்போ அந்த சமூகத்து மக்கள் சிறப்போங்கி மேலே வரணும், இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய இதெல்லாம் சிறப்போங்கி மேலே வரணும், நாங்கள் மீட்டு எடுக்கிறோம் அதற்காக மாநாடுன்னு சொல்கிற மாதிரி அந்த பக்கம் ஒரு பெரிய நிலத்தை மீட்டு கொடுத்துட்டு ஒரு மாநாடு நடத்துங்களே, நீங்கள் ஏன் நடத்த முடியல உங்களால்? சரி, இறுதியாக வந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் திறப்பு விழா நடத்துறீங்க. ஐ பெரியசாமி இருக்கிறார், அந்த பக்கம் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கிறார். மற்ற சமூகத்துக்கான முன்னுரிமை கொடுக்குற மாதிரி குறிப்பாக அட்டவணை பிரிவினருக்கான பிரதிநிதித்துவம் அங்கே என்ன இருக்குது? சனாதனம் பேசக்கூடிய நீங்கள் அந்த சனாதனத்தை முறியடிக்கிற விதமாக யாரை உடன் வைத்துக் கொண்டு செய்தீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுக்குள்ளாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முழுக்க யாரை முன்னிறுத்தி நீங்கள் செய்கிறீங்க? குறிப்பிட்ட அந்த சமூகம் இதுக்குள்ளாக இருக்கணும் அப்படின்னு congress கட்சி செய்தது. நீங்கள் எந்த சமூகத்தை வந்து புறக்கணிக்கப்பட்டவர்களாக அந்த கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொன்னீங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை இந்த அறநிலைத்துறை அமைச்சராக நான் போட்டிருக்கிறேன் என்று பெருந்தலைவர் காமராஜர் சொல்லாமல் செய்து காட்டிய அந்த சாதனையை இன்ன வரைக்கும் நீங்கள் செய்யல விடுங்க. இந்த முத்தமிழ் முருகனுக்கான மாநாட்டில் அந்த சமூக மக்களுடைய பிரதிநிதித்துவம் நாங்கள் சமநிலையாக எல்லோரும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி செய்திருக்கீங்களா அப்படின்ற கேள்வியும் இதுக்குள்ளாக வைக்கிறேன். விமர்சனங்கள் வரட்டும், வரவேற்கிறோம். அடுத்த கட்டத்தில் இதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.